வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் எத்தனை தாலுக்கா ஆஃபீஸ் இருக்குதோ அத்தனை தாலுக்கா ஆஃபீஸ்லையும் என்னென்ன தேதியில் யார் ஜமாபந்தியை நடத்த போகிறாங்க அப்படிங்கிற விஷயங்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தி குறிப்பில் வரப்பட்ட விபரம்தான் இது. இன்றைய தேதியில் ஜூன் 8 வெளியிடப்பட்டவை. 12ஆம் தேதி ஜமாபந்தி துவக்கம். கள்ளக்குறிச்சி ஜூலை 8. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வரும் 12ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை ஜமாபந்தி நிகழ்ச்சி நடக்கிறது. கலெக்டர் அலுவலக செய்திக்குறிப்பு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை சார்பில் ஜமாபந்தி நிகழ்ச்சி வரும் 12ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை அரசு விடுமுறை மற்றும் சனி ஞாயிறு ஆகிய நாட்களை தவிர்த்து பிற நாட்களில் நடக்கிறது. அதன்படி சின்னசேலம் தாலுகா அலுவலகத்தில் கலெக்டர் சரவண்குமார் தலைமையில் வரும் 12ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை நடக்கிறது. டிஆர்ஓ சத்யநாராயணன் தலைமையில் வானாபுரம் தாலுகா அலுவலகத்தில் 12ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை நடக்கிறது. சமூக பாதுகாப்பு திட்ட தனி துணை ஆட்சியர் குப்புசாமி தலைமையில் கல்வராயன் மலை தாலுகாவில் வரும் 12ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை நடக்கிறது. மேலும் மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர் கீதா தலைமையில் திருக்கோயிலூர் தாலுகாவில் வரும் 12 முதல் 21ஆம் தேதி வரையும், கலால் உதவி ஆணையர் சக்திவேல் தலைமையில் கள்ளக்குறிச்சி தாலுகாவில் வரும் 12ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை நடக்கிறது. அதேபோல் கள்ளக்குறிச்சி ஆர்டிஓ லூர்துசாமி தலைமையில் சங்கராபுரம் தாலுகாவில் வரும் 12ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரையும், திருக்கோயிலூர் ஆர்டிஓ கண்ணன் தலைமையில் உளுந்தூர்பேட்டை தாலுகாவில் வரும் 12 முதல் 28ஆம் தேதி வரையிலும் நடக்கிறது. எனவே வருவாய் தீர்வாயத்தில் ஜமாபந்தி பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட தாலுகா அலுவலகங்களில் தங்களது கோரிக்கை மனுக்களை அளித்து பயன்பெறலாம். லோக்சபா தேர்தலையொட்டி நன்னடத்தை விதிமுறைகள் இருந்த காரணத்தினால் கலெக்டர் அலுவலகத்தில் வாரந்தோறும் திங்கட்கிழமை நடைபெற்று வந்த பொதுமக்கள் குறைகேட்பு கூட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. தற்போது தேர்தல் நடத்தை விதிகள் விலக்கி கொள்ளப்பட்டதால் கலெக்டர் அலுவலகத்தில் வரும் 10ஆம் தேதி திங்கட்கிழமை பொதுமக்கள் குறைகேட்பு கூட்டம் நடைபெறும். மேலும் ஜமாபந்தி 12ஆம் தேதி துவங்க இருப்பதையொட்டி கலெக்டர் அலுவலகத்தில் வாரந்தோறும் திங்கட்கிழமை நடைபெறும் பொதுமக்கள் குறைகேட்பு கூட்டம் வரும் 24ஆம் தேதி நடைபெறாது. 10ஆம் தேதி மட்டுமே ஒரு நாள் நடைபெறும். இவ்வாறு செய்தி குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. அதாவது ஏற்கனவே நான் திங்கள் தின கோரிக்கை மனு சம்பந்தமாக ஒரு வீடியோவை போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் நான் அதே போல் தான் சொல்லியிருந்தேன். 10ஆம் தேதி ஒரு நாள் மட்டும்தான் நடைபெறும் என்ற விஷயத்தையும் பதிவு செய்திருந்தேன். ஆகையால் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள பொதுமக்களும் இன்றே ஒரு மனுவை தயார் செய்யுங்கள். திங்கட்கிழமை அன்று உங்களுடைய கோரிக்கையான மனுவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் போயிட்டு மக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் கொடுங்கள். அதற்கு தீர்வு கிடைக்கிறதோ இல்லையோ, அதுக்கு அடுத்தபடியாக நடக்க இருக்கக்கூடிய உங்கள் கிராமத்திற்கான ஜமாபந்திலையும் போயிட்டு அந்த மனுவோட ஜெராக்ஸையும் ஒன்றை இணைத்து மீண்டும் ஜமாபந்திலையும் போயிட்டு உங்களுடைய மனுவை கொடுங்க. ஏனென்றால் திங்கள் தின கோரிக்கை தினமான பொதுமக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் கொடுக்கப்பட்ட மனுவுக்கு தீர்வு கிடைக்கிறதோ இல்லையோ, ஜமாபந்தியில் உடனடியாக தீர்வு கிடைப்பதற்கு அதிகபட்சமான வழிமுறைகள் இருக்கிறது. ஜமாபந்தியில் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக இறுதி நாளில் முடிந்த வரலையும் உடனே கொடுக்கக்கூடிய அளவுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதெல்லாம் உடனே செய்து நிறைவு நாளில் அந்த சர்டிஃபிகேட்லாம் வழங்குவாங்க. ஆகையால் தயவு செய்து மனுக்களை எழுதுங்க, கொடுங்க, பயன்பெறுங்க. சிலர் பார்த்திங்கன்னா நெகட்டிவான கமெண்ட்ஸ்லாம் சொல்லுவாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் நிறையா டைம் மனு கொடுத்தேன்ப்பா, ஒன்றும் நடக்கலப்பா, அதனால் போய் சும்மா சும்மா போய் ஜமாபந்தியில் கொடுங்குற, திங்கள் தின கோரிக்கை நாளில் போய் கொடுங்குற, இதெல்லாம் நடக்கவா போகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ஸ் சொல்லியிருப்பாங்க. அதேமாரி சொல்லப்பட்டதற்கும் ஏற்ப ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். அதாவது ஒரு கல் இருக்கிறது என்றால் அந்த கல்லை செதுக்கக்கூடிய ஒரு சிற்பி உளி வைத்து செதுக்குகிறான். அது செதுக்கும் போது அந்த கல்லும் கடவுளாகிறது. அதே போல தான் வெள்ளத்தாள் வந்து சாதாரணமான விஷயம் என்று நீங்கள் எண்ணிவிட வேண்டாம். அந்த வெள்ளத்தாட்களில் பேனா என்னும் ஆயுதத்தால் அதில் இருக்கக்கூடிய மையம் மூலமாக நீங்கள் வரையக்கூடிய ஓவியங்கள் தான் உங்களுடைய கோரிக்கைகளுக்கு உரிய தீர்வை எட்டி கொடுக்கும் கடவுளாக மாறும் என்பதை தெரிந்து கொண்டு மனுக்களை எழுதுங்க. போயிட்டு உங்களுடைய கோரிக்கை மனுக்களெல்லாம் கொடுங்க, பார்ப்போம். அதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா இந்த கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதுக்கு எனக்கு நேரம் கிடைக்கும்போது உங்களுக்கு சரியான பதிலை சொல்கிறேன். இந்த வீடியோவோட இதில் இந்த செய்தித்தாளில் வரப்பட்டவுடைய தகவலை லிங்காக இணைக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் இது சம்பந்தமாக கெசட்டில் வெளியிடப்பட்ட ஆவணங்கள் கிடைக்கும் பட்சத்தில் இந்த வீடியோவில் அதோடைய லிங்க்கும் இணைக்கப்படும். அந்தந்த கிராமத்திற்குரிய நாட்கள் என்ன என்பதை அந்த கெசட்டை பார்த்து நீங்கள் தெரிந்துக்கூடிய அளவுக்கு இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.